என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று வருத்தப்படாதே. எதுவுமே நடக்கவில்லையே என்று வருந்தாதே. உனக்கென்று யாரும் இல்லை என்று கண்ணீர் விடாதே. சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு எதிர்மறையாக நடக்கின்றதே, உனக்கு சாதகமாக எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள், காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கின்றது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நீ யாரையும் நம்பாமல் இருக்கலாம், சமயங்களில் என்னை கூட நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலத்தை நம்பிதான் ஆக வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பதிலை அளித்துக் கொண்டுதான் இருக்கும். இந்த காலச்சக்கரத்திலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. இந்த காலச்சக்கரம் சுழலும் போது எதுவெல்லாம் நடக்கிறது என்று தெரிந்து கொள்கிறாயா? நீ விரும்பிய அனைத்தும் வெறுத்து போகும் காலம் வரலாம். நீ வெறுத்ததையே விரும்புகின்ற காலமும் வரலாம். ஆசைப்பட்ட அனைத்தையும் வேண்டாம் என்று ஒதுக்கும் காலமும் வரலாம். கொண்டாடியதை அனைத்தையும் தூக்கி போடும் காலமும் வரலாம். வேண்டாம் என்று தூக்கி போட்டதை தலையில் வைத்து கொண்டாடும் காலமும் வரலாம். ஏன் ஒழுகிய பேச்சு எல்லாம் கசந்து போகும் காலமும் வரலாம். கெஞ்சி கேட்ட அனைத்தும் அலட்சியப்படுத்தப்படும் காலமும் வரலாம். நீ கெஞ்சி கேட்ட காலம் மாறி உன்னை கெஞ்சும் காலமும் நிச்சயம் வரலாம். மண்டி இட்டவர்களை எதிர்த்து போகும் காலமும் வரலாம். நீ தோற்று போனவர்களிடம் வெற்றி கொள்ளும் நேரமும் நிச்சயம் வரலாம். உறங்காத இரவெல்லாம் திருப்தியாக உறங்கும் காலமும் வரலாம். கடினமெல்லாம் சுலபமாகும் காலமும் வரலாம். சுலபமெல்லாம் மிகவும் கடினமாகும் காலமும் வரலாம். தொலைத்தவர்களையெல்லாம் தேடாமல் போனால் போகட்டும் என்கின்ற காலமும் வரலாம். தொலைந்து போனவர்கள் உன்னை தேடி வரும் காலமும் வரலாம். ஏங்கி தவித்த வாழ்க்கையை உதாசீனப்படுத்தும் காலமும் வரலாம். இனி கிடைக்கவே கிடைக்காது என்று இருந்த வாழ்க்கை உன்னுடைய கைகளில் வந்து சேரலாம். பொழுது போகாமல் தவித்துக் கொண்டிருக்கும் நீ நேரம் போதவில்லையே என்று ஏங்கும் காலமும் வரலாம். உன்னை தள்ளிவிட்ட சில மனிதர்கள் இங்கு இருந்தால், உன்னை புறக்கணித்த நபர்கள் சிலர் இங்கு இருந்தால், உன்னை கேலி செய்த நபர்கள் இங்கு இருந்தால், காலச்சக்கரம் சுழலும் போது உன்னை தள்ளிவிட்ட நபர்களே உன்னை தூக்கி நிறுத்தும் காலமும் நிச்சயம் வரும். உன்னை புறக்கணித்து சென்றவர்களே உன்னுடைய புகழை பாடுவார்கள். உன்னை கேலி செய்துவிட்டு போனவர்களே உன்னிடம் கையேந்தி நிற்பார்கள். ஏனென்றால் காலச்சக்கரம் அத்தகையது.
மறந்துவிடாதே, இந்த காலச்சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டேதான் இருக்கும். எல்லா நிகழ்வுகளையும் தலைகீழாக மாற்றுவதற்கு இந்த காலச்சக்கரம் போதும். எனவே எதையும் இதுதான், இது இப்படித்தான் என்று உன்னால் தீர்மானித்துவிட முடியாது. எது எப்படி என்பது அந்த காலத்தால் மட்டுமே நிர்ணயிக்க முடியும். எல்லா வலிகளுக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் காலமே ஒரு அருமருந்து. அந்த காலத்திற்கு தெரியும் எதை எப்படி மாற்ற வேண்டும் என்பது. எந்த ரணங்களையும் ஆற்றும் சக்தி அந்த காலத்திற்கு மட்டுமே உள்ளது. மாற்றம் ஒன்றே மாறாதது. இதை எப்போதும் நீ புரிந்து கொள். நீ இதை மாற்ற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் எதிர்காலத்தில் இதற்காகவா நாம் அழுதோம் என்று சிரித்துக் கொள்ளும் காலமும் நிச்சயம் அந்த காலச்சக்கரம் ஏற்படுத்தும். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும் வரை இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. எதுவுமே இங்கு இப்படியே போகப் போவதில்லை. எதையும் எப்படியும் நகர்த்தும் சக்திதான் இந்த காலம். எனவே உன்னால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று ஒன்று இருந்தால் அதை இந்த காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ வேறு பிரச்சனையை நோக்கி உன்னுடைய கவனத்தை செலுத்து. அதன் பிறகு அந்த காலம் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை நிச்சயம் உனக்கு கொடுக்கும். இந்த காலம் நீதி நேர்மையை நிலைநாட்ட வல்லது. உனக்கான தீர்ப்பை அது நிச்சயம் நல்லபடியாகவே கொடுக்கும். இந்த காலத்திலும் நீதியின் பக்கமே இந்த காலம் நிற்கும். எனவே காலம் யாருக்கு என்ன தர வேண்டுமோ அதை நிச்சயம் தந்தே தீரும். எது இங்கே நடக்க வேண்டுமோ அதை நடத்தியே தீரும். இந்த கால சக்கரத்தில் யாராலும் தப்பிவிட முடியாது. எனவே எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். அதுவரை நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்காக நீ நிறைய திட்டங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றாய். பல திட்டங்களை போடுகின்றாயே தவிர எது உனக்கு நன்மை தரும் என்று உனக்கு தெரிவதில்லை. திட்டங்களை தீட்டி வைத்த நீ அதை எப்படி செயல்படுத்துவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என் பிள்ளைக்கு எது நன்மை தரும் என்பதும் எனக்கு தெரியும். எவன் ஒருவன் தனது ஆசைகளை, மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பங்களை என் பாதங்களில் ஒப்படைத்துவிட்டு பூரண விசுவாசத்துடன் பலனை எதிர்பார்க்கின்றானோ, நான் அவனை நல்ல வழியிலேயே வழிநடத்துவேன். அனன்யமாக சரணாகதி அடைந்த பக்தனை எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பு. அப்படியாக என்னிடம் சரணாகதி அடைந்த என் செல்ல பிள்ளை நீ. உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையற்றது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கும் எனக்கும் இடைவெளி ஏதுமில்லை. நாம் இருவரும் எப்பொழுதும் இணைந்தே இருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் என் பாதங்களில் நீ தலை சாய்ப்பது உடல் அளவில் செய்யப்படும் மரியாதை மட்டுமே. என் பிள்ளை என்னோடு ஒன்றியவன் என்ற எண்ணத்திலேயே என்னை வழிபட வேண்டும். நானும் என் பிள்ளையை என்னில் ஒன்றியவன் என்றே ஏற்றுக்கொள்வேன். இவ்வாறான பரஸ்பர அன்பை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் எனக்குமான பந்தம் தெய்வீக பந்தம். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உனக்கு தர வேண்டியதை நான் தந்தே தீருவேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே என் தங்கமே. பயப்படாதே, பதற்றப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிப்பேன். என் பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வும் என் அனுமதியின்றி நடக்காது. உனது வாழ்வில் என்ன நடந்தாலும் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நான் செயல்படுத்துவேன். இதை எப்பொழுதும் மறவாதே. உன் வாழ்வில் நீ 1000 திட்டங்களை தீட்டி வைத்திருக்கலாம். ஆனால் நான் உன் அப்பா என்னுடைய பிள்ளைக்காக உறுதியான இறுதியான திட்டம் ஒன்றை தீட்டி வைத்திருக்கின்றேன். அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் என் திட்டம் உன் வாழ்வில் நடைமுறைக்கு வரும். அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் என் தங்கமே. என்னுடைய பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது.